Dinamalar நேயர்களுக்கு சித்ரா மித்ராவின் இனிய வணக்கம். என்ன மித்ரா, விஜய் நம்ம ஊர்ல வந்துட்டு பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கான கூட்டம் நடத்தினாரே, அது எப்படி இருந்துச்சு?
அதுவா, தவெகவை பார்த்து ஆரம்பத்துல இருந்தே வந்து பார்த்தேன்னா ஆளுங்கட்சிக்காரங்க ரொம்பவும் பயத்துல இருக்காங்க. இப்போ வந்து 1976ல எம்ஜிஆர் வந்து பார்த்தேன்னா கொடுத்த அடிய மாதிரியே 2026 எலெக்ஷன்லையும் விஜய் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிக்காரங்க பயப்படுறாங்க. இதுல இந்த உளவுத்துறை போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தேன்னா விஜய் கட்சிக்காரங்களோட மூவ்மெண்ட்டை உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்களாமா. இப்ப பூத் கமிட்டி அமைக்கிறதுக்காக கோயம்புத்தூர் வந்திருந்தார்ல விஜய், அதனால வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்புக்காக பொதுமக்கள் தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஏர்போர்ட்ல கூடியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலாயிரம் பொதுமக்கள் தொண்டர்கள் கூடியிருந்தனால போலீஸ்காரங்களே பார்த்து ஆடி போயிட்டாங்களாமா. பொதுமக்களும் தொண்டர்களை எப்படி வந்தாங்க, எப்படி இவ்வளோ பேர் கூடுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு என்கொயரியும் பண்ணிட்டு இருக்காங்களாமா. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா களமும் நமதே காலமும் நமதேன்னு சொல்லிட்டு கருத்தரங்கம்ல பேசியிருக்காரு. தேவைப்பட்டா சமரசம் செஞ்சுட்டு எந்த எல்லைக்கு வேணா போவேன் அப்படின்ற மாதிரியும் மேலையில பேசியிருக்காராமா. இதை கேட்டவுடனே ஆளுங்கட்சிக்காரங்க ரொம்பவும் அலறி போயிட்டாங்களாமா. இப்போ அவர் துணையா வந்து ஆதவ் இருக்கிறதுனால 2026 எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்களாம். என்னப்பா விஜய் தங்கியிருந்தனால துணை முதலமைச்சர் உதயநிதி ஹோட்டலவே மாத்திட்டாராமா?
ஆமாக்கா, வழக்கமாக பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து கோவைக்கு வந்தாலே வந்துட்டு லீமுடியன் ஹோட்டலில் தான் தங்குவார். அவருக்கு இந்த டைமும் வந்துட்டு 10 ரூம் வந்து புக் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஆளுங்கட்சிக்காரங்க என்னதான் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயும் அதே ஹோட்டலில் தங்கிட்டார் போல இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா உதயநிதி மாற்று ஏற்பாடாக வந்து ரெசிடென்சியில் வந்துட்டு 10 ரூம் வந்து புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவரும் வந்துட்டு அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரெசிடென்சி ஹோட்டலில் வந்துட்டு ஓய்வு எடுத்துட்டு கிளம்பிட்டாராமா.
இவரும் ரோட் ஷோ நடத்தினாராமே.
வேற வழி, 2 நாளா நம்ம ஊர்ல வந்துட்டு விஜய் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாரு. எங்க ஆளுங்கட்சிக்கு செல்வாக்கு இல்லாம போயிருமோ அப்படின்னு நினைச்சிட்டு இவரும் ரோட் ஷோ நடத்திருக்கிறாரு. வழக்கம் போல பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் ரோட்ல வந்துட்டு ஆட்களை நிக்க வச்சுட்டாரு. நிக்க வச்சுட்டு கார்ல நின்னபடியே வந்துட்டு மக்களை பார்த்து கையசைச்சும் அதே மாதிரி சிலருக்கு கை கொடுத்துட்டும் போயிருக்கிறாரு.
இதெல்லாம் பப்ளிக் இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு தலைவர்கள்லாம் உணர மாட்டாங்களா?
அதெல்லாம் அவங்களுக்கு எங்க புரிய போகுது, ஓட்டு அரசியல தானே செய்யறாங்க. அப்புறம் மித்ரா, கனிமொழியும் 2 நாளா நம்ம ஊர்ல முகாமிட்டு இருந்தாங்களாமே, என்ன நடந்துச்சு, எதுக்கு?
அதுவா, மினிஸ்டர் பதவியில இருந்து செந்தில் பாலாஜி விலகிட்டாரு. கொங்கு மண்டலத்துல திமுகவை தன்வசப்படுத்துறதுக்கு வந்து கனிமொழி ஆசைப்படுறாங்களாம். இதுக்கு முதற்கட்டமா என்ன பண்ணிருக்காங்கன்னா மகளிர் அணி கூட்டம் வந்து கோயம்புத்தூர்ல கெத்தா நடத்தி காட்டியிருக்காங்க. இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பஃபே ஸ்டைல்ல உணவு வச்சு விருந்து கொடுத்திருக்காங்களாமா. இந்த மகளிர் அணி கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மகளிர் எல்லாருமே ஒரே டிசைன்ல புடவை அணிஞ்சு வந்து கெத்து காட்டியிருக்காங்களாமா. இந்த ஃபங்க்ஷனை எடுத்து நடத்துறதுக்கு பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்களாமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளி எலெக்ஷன்ல 5 தொகுதிகளில் மகளிருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களாமா. வெவ்வேறு ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தங்கி இருந்து தலையை காட்டிட்டு போயிருக்காங்களாமா. என்னப்பா உதயநிதி கூட்டத்துக்கு பணம் கொடுத்து தான் ஆட்களை திரட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்களே, அப்படியா?
ஆமாக்கா, நானும் கேள்விப்பட்டேன். ஆர்எஸ்புரத்தில் பார்த்தீங்கன்னா ஹாக்கி மைதானம் நிகழ்ச்சியில் வந்துட்டு உதயநிதி கலந்துருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா மேலிடத்துல இருந்தே வந்துட்டு ஊராட்சியிலேருந்து பொதுமக்கள்லாம் கூப்பிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஊராட்சியில் வந்துட்டு ஊராட்சி செயலாளர், அதே மாதிரி துணை பிடிஓக்கள், அதே மாதிரி அங்கே பணியாற்றுவாங்கல்ல, அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊராட்சியில் இருக்கிறவங்களையும் திரட்டி ஸ்கூல் வேன் இருக்குது தெரியுமா, அந்த ஸ்கூல் வேனில் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸர்ஸே வந்துட்டு கட்சிக்காரங்க மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் 300 ரூபா காசு கொடுத்து அனுப்பி விட்டுட்டாராமா. அதெல்லாம் இருக்கட்டும், உதயநிதி பேரை சொல்லி கோடிக்கணக்கில் கரன்சியை அள்ளி குவிக்கிறாங்களாமா.
அதுவா ஜல்லிக்கட்டு போட்டியை காரணமா வச்சு நல்லா வசூல் வேட்டை நடத்தியிருக்காங்க. என்னன்னா வசதியானவங்களா பார்த்து வசூல் வேட்டை நடத்தியிருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம அழுத்தம் கொடுத்தும் வசூல் வேட்டை நடத்தியிருக்காங்க. சில பேருக்குள்ள மிரட்டியும் செஞ்சிருக்காங்களாமா. இதுல வந்து பார்த்தேன்னா பல லகரங்கள் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டே வாங்கியிருக்காங்களாமா. ஆளுங்கட்சி நிர்வாகி ஒருத்தர் வந்து பார்த்தேன்னா அவங்க கட்சிக்காரங்களையே நம்பாம உறவினர்கள் மூலமா அவங்கள களத்துல இறங்க விட்டு வசூல் வேட்டை நடத்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறை மூலமா தலைமை இடத்துக்கு போயிருக்கு. அதனால உதயநிதி இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடந்திருக்குல்ல, அந்த சைடே அவர் போகலையாமா. ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர் தான் துவக்கி வச்சாராமா. அவரோட மினிஸ்டர் பதவி போயிடுச்சுன்றனால மேடையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறுகிய முகத்துல இருந்தா உட்காந்துருந்தாராமா. என்னப்பா வடக்கு மாவட்டத்திலேயே ஆளுங்கட்சியோட புகைச்சல் ஏற்படுதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா மித்து, உண்மைதான். இளைஞர் அணியில வந்துட்டு இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி ஒருத்தர் வந்துட்டு இந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் வந்துட்டு போஸ்டிங் கொடுப்பாங்களே, இதுல வந்துட்டு பாகுபாடு காமிக்கிறாராமா. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கட்சிக்காக ராப்பகலா உழைச்சாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுக்காம கரன்சி யார் வெட்டுறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டும் போயிருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பொறுப்பு காதுக்கும் போயிருக்குதாமா. இதனால பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்குள்ள வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நிர்வாகிகள் மாற்றம் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மேலிடத்துல இருந்து. நம்ம கொங்கு மண்டலம் இருக்குதுல்ல, இதுல வந்துட்டு பெரிய மாற்றமே ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகள்லாம் பேசிட்டு இருக்காங்களாமா. அதெல்லாம் இருக்கட்டும் மித்ரா, மூன்றெழுத்து தாசில்தார் ஒருத்தர் வந்துட்டு புரோக்கர் வேலையெல்லாம் பாக்குறாராமா. அவரோட ஆபீஸ்க்கு வந்துட்டு அடிக்கடி விஐபிகளோட கார் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதுவா செஞ்சிலுவை சங்கத்துக்கு பக்கத்துல வந்து பார்த்தேன்னா இருக்க ஆஃபீஸ்ல ஒரு செக்ஷன் இருக்கு. அந்த செக்ஷன்ல வேலை பார்க்குற தாசில்தார் ஒருத்தவர் தான். உனக்கு கரெக்டா சொல்லணும்னா கொரோனா காலத்துல வடக்கு தாலுகாவில் வந்து பார்த்தேன்னா வேலை பார்த்தவர். இப்போ நான் யாரை சொல்றேன்னு உனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இவர் வந்து பார்த்தேன்னா வடக்குல வந்து பார்த்தேன்னா 1.75 வருஷம் வந்து பார்த்தேன்னா தாசில்தாரா பணியாற்றி இருக்காரு. நல்ல செல்வாக்கோட இருக்கிறதுனால முக்கிய பிரமுகர்கள், அதுக்கப்புறம் நல்ல விஐபிகள்லாம் இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாருமே இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஏதாச்சும் ஃபைல் மூவ் பண்ணணும் அப்படின்னாவே இவரை தான் அணுகுறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் பில்டிங் லைசன்ஸ் கொடுப்பாங்கல்ல, இது எல்லாத்துக்குமே இவர் தான் இது ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காராமா. ஸோ அதனாலயே வந்து பார்த்தோன்னா இவரோட ஆஃபீஸ்க்கு நிறைய எப்பயுமே வந்து முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்களாமா. இந்த மாதிரி அவர் புரோக்கர் வேலை பண்ணி கொடுக்கறனால இவருக்கு கரன்சி வந்து கொஞ்சம் வருது அப்படின்றது மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு. என்ன சித்து, இந்த ரூரல் ஏரியாவிலெல்லாம் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இந்த ரூரல் ஏரியா போலீஸ்காரங்க என்னதான் பண்றாங்க?
ஆமா மித்து, நானும் கேள்விப்பட்டேன். இந்த ஆனைமலை ஏரியா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்துட்டு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கலாமா. இதுல எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கு சாமியார் கோயில் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கிற எம்ஜிஆர் நகர், சேத்துமடை, சுப்பே கவுண்டபுத்தூர், கோட்டூர் இது போன்ற இடங்கள்ல வந்துட்டு இந்த பார்களில் வந்துட்டு சில்லிங்கெல்லாம் அதிகமாக கிடைக்குதாமா. அது மட்டும் இல்லாம கேரளா லாட்டரி, விபச்சாரம், கஞ்சா போன்ற சேல்ஸ் எல்லாம் வந்துட்டு அதிக அளவுல இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இதையெல்லாம் கவனிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக போலீஸ்காரங்களுக்கு தகுதிக்கேற்ப வந்துட்டு கவனிப்பும் போயிட்டு இருக்குதாமா. கனிம வள கொள்ளை இருக்கு தெரியுமா, அதுவும் வந்துட்டு அங்க அதிக அளவுல நடந்துட்டு இருக்குது. அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு லாரிக்காரங்க வந்துட்டு செட்டில் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்குது. இந்த செக் போஸ்ட்லாம் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் வந்துட்டு காசு வசூல் பண்ற மையமாவே மாறி போச்சு. இந்த ஏரியாவில் உயர் அதிகாரிகள் வந்து யாரும் எட்டி பார்க்கறதே இல்லையாமா. யாராவது தப்பி தவறி எட்டி பார்த்தாலும் அவங்கள வந்துட்டு நல்லா சிறப்பாக கவனிச்சிடுறாங்க, அவங்க மனசு குளிர்ந்துருது. அதனால எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்க சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா மாநில உளவுத்துறை பார்வையில் இருக்கிற எஸ்பிசிஐடி போலீசாரும் அதே மாதிரி எஸ்பிக்கு கீழே செயல்படுறாங்கல்ல ஸ்பெஷல் பிரான்ச்ல இருக்கிற போலீசாரும் வந்துட்டு எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே வந்துட்டு மேலிடத்துக்கு கொடுக்கறதே இல்லையாமா. இவங்கெல்லாம் வந்துட்டு சமூக விரோதிகளுக்கு வந்துட்டு கை கொடுத்து செயல்படுறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் வந்துட்டு கிளம்பி இருக்குது. இவங்க எல்லாத்தையும் மொத்தமா விரட்டி அடிச்சா மட்டும்தான் அந்த ஏரியாவில் இருக்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்துட்டு கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற பொதுமக்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. மித்து, இது வந்துட்டு ரூரல் ஏரியா மட்டும் இல்லாம சிட்டிக்குள்ளேயும் நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க.
சித்து, புது கமிஷனர் வந்தோடனே இந்த சட்டவிரோதமாக நடந்துட்டு இருந்த ஸ்பா எல்லாத்தையுமே சீல் வச்சாங்க. ஆனால் இப்போ ஸ்பா கலாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்ன மாதிரி போலீஸ்காரங்க யாருமே இப்போ நேர்மையாக இல்லைன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவும் வேதனைப்படுறாங்க. ஒவ்வொரு வாரமும் பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம சித்ரா மித்ராவில் பார்க்குறோம். அதே மாதிரி அடுத்த வாரம் பல சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களுக்கு எடுத்துட்டு வரோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா மித்ரா.